குணாதிசயங்கள் என்ன, என்னோட டேலண்ட் என்ன, என்னுடைய மறைமுக சக்திகள் என்ன, நான் காமிச்சிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஓகே. இப்படிப்பட்ட கன்னி ராசி பெண்கள் இப்போ ஒரு ஃபேமிலியில திருமணம் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா அங்க வந்து பாருங்க, அவங்க நிறைய பேச மாட்டாங்க. இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, ஃபேமிலியில போன உடனே அவங்க உண்மையான பாசம் இருக்கோ இல்லையோ, வீட்டுக்கு கெஸ்ட் அவங்க நாத்தனார்லாம் வந்துட்டா வாங்க வாங்க வாங்கக்கா, உட்காருங்கக்கா, சாப்பிடுங்கக்கா, படுங்கக்கா, அடடா காலை அமுத்தி விட்றங்கக்கா, நீங்க நைட்டு பால் குடிச்சிட்டு படுங்கக்கா, இப்படியெல்லாம் செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா? These peoples, இந்த கன்னி ராசி பெண்கள் அப்படியெல்லாம் செய்வாங்களா? They won't do that. அவங்களுக்கு நடிக்க தெரியாது. பொய்யா வந்து வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க காலை அமுத்தி விடுறது அப்படி செய்ய மாட்டாங்க. அவங்க நாத்தனாரை பாக்குறாங்க, பார்க்கும்போது இது செம்ம டெரர் பீஸ் அப்படின்றத முடிவு பண்ணிப்பாங்க. இது சரியான நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கான பர்சனாலிட்டி தான். அப்ப இதுகிட்ட ரொம்ப உஷாரா இருக்கணும். பார்க்கும் போதே அவங்களுக்கு வந்து பாருங்க, அந்த ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கன்னிக்கு உண்டு, இன்பில்ட்டாவே உண்டு. புரியுதுங்களா? பார்க்கும் போதே தெரிஞ்சுப்பாங்க இவன் புத்திசாலியா. ஒன்னும் இல்லை, நீ ஒருத்தங்க இப்ப நாத்தனார் வரா, ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க.